நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, ஆன்மீக உண்மைகள் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போகணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு பன்னெண்டு ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ளே நம்ம போகலாம், பலனுக்குள்ளே போகலாம். ஆற்றல் மிகுந்த மேஷராசி அன்பர்களே, அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க வாழ்க. மேஷராசினர் சகல செல்வங்களோடு வாழ வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். ஆமா, மேஷராசிக்கு இந்த புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரப்போகின்றது. ஆமா, இதுநாள் வரை உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருந்த சனி பகவான் உங்களுடைய சனி பார்க்க பாழ் அப்படின்னு சொல்ற காலத்திலிருந்து விடுவிக்கிறார் அப்படின்னு சொல்றார். சனியினுடைய பார்வை உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல விழுறதுனால உங்களுடைய தன லாபம் பெருகப் போகிறது. எந்த வழியில வருமானம் சம்பாதிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அனைத்து கதவுகளும் உங்களுக்கு திறந்திருக்கின்றன அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ராகு பகவானுடைய பார்வை உங்கள் மேல் பதுகிறது. மது மாது சுற்றுலா இன்பம் எல்லாமே அனுபவிக்க போறீங்க. ஆனால் அது அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்கிறது போல மது மாது மாமிசம் எல்லாமே அளாவிதி இருந்தால் நோய் தாக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆமா, நமக்கு ஒரு விஷயம் அதிகமாக கிடைக்குதுன்னு அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க கூடாது. இந்த ராகுனுடைய பார்வை உங்களுடைய ராசியில விழறதுனால உங்களுக்கு அலாவிதி இன்பம் தேவைப்படும், சொகுசு வாழ்க்கை தேவைப்படும், சுகங்கள் தேவைப்படும், சந்தோஷங்கள் தேவைப்படும். எப்படியாவது நாம திடீர்னு பணக்காரன் ஆகணும்னு மூளை வேலை செய்யும். அதற்கு குறுக்கு வழியில் செல்லக்கூடிய காலங்களும் நேரிடும். இதெல்லாம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஷார்ட் ரூட்ல வரக்கூடிய உயர்வு ஷார்ட் ரூட்லேயே போயிடும் அப்படின்றதையும் மனசுல வச்சுக்கணும். அதனால உண்மைக்கு எப்பயுமே மாறாம செயல்படாத இருந்தீங்க அப்படின்னா இந்த ராகு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணாது. கவனம் வேண்டும். நிறைய வழிகளை பணம் வரும். பினாமியினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இன்னொருத்தருடைய பணம் உங்களுக்கு வந்து சேரும். ஆமா, எதிர்பாராத விதமான ஆற்றல் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது இந்த ராகு கேது பெயர்ச்சியால். அது மட்டுமல்லாது குரு பகவான் ஜென்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு வேற பயிற்சி ஆகிறார். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல பயிற்சி ஆகிறார். யாரையும் மதிக்க மாட்டீங்க. குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போனாலே பெரியாரை மதிக்காத சூழ்நிலைகள் உருவாகும். மூன்றாம் இடத்தில் குரு, மூத்தோர்களை மதிக்க வேண்டும். இதான் ஜோதிட பழமொழி. ஆனால் நீங்க அதற்கு ஏற்ற மாதிரி மதிக்கணும். என்றைக்கு நீங்க முதியோர்களையும் மூத்தோர்களையும் மதிக்க பழகிக்கிறீங்களோ இந்த குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆமா, ஆனா என்ன பண்ணும் அந்த கிரகங்கள் மதிக்காத வண்ணம். வீட்டுல ஒரு அப்பா இருப்பார், மூத்தவங்க நான் நன்னா இருப்பா, இவங்கெல்லாம் நல்வழி சொல்லுவாங்க. ஆனா நம்ம புத்தி கேட்காது. ஆனா என்ன பண்ணணும், இந்த ஆண்டுல முதியவர்களுடைய சொல்லை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிரகங்கள் எதற்காக நமக்கு சஞ்சாரம் செய்கிறது? கர்ம வினைகளை செய்வதற்காக சஞ்சாரம் செய்கிறது. இந்த கர்ம வினைகளை நாம் எப்பொழுது அந்த கிரகங்களுக்கு ஏற்றமாறு நம்மளை எப்படி வலைக்குள்ள மாட்டணும்னு நினைக்கிறதோ அந்த கிரகங்கள் நாம் வலைக்குள் விழாமல் அதற்கு ஏற்றவாறு நயந்து செல்ல பழகி கொள்ள வேண்டும். இதுதான் மெயின் சப்ஜெக்ட். அப்போ மூன்றாம் இடத்தில் குரு, மூத்தோரை மதியுங்கள், பெரியோர்களை மதியுங்கள், ஆசிரியர்களை மதியுங்கள். இப்படி மதிக்காத வண்ணம் சூழ்நிலை ஏற்படும். ஆமாம், படிக்கும் மாணவர்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய காலேஜ் படிக்கிறவளா இருக்கட்டும், ஆரம்ப கல்வி படிக்கிறவளா இருக்கட்டும், ஒரு டீச்சிங் படிக்கிறவளா இருக்கட்டும், ஏஜ் பர்சன் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கூட ஒரு கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க. அது ஜோதிட கிளாஸாக இருக்கலாம், இங்கிலீஷ் கற்றுக்கிற கிளாஸாக இருக்கலாம், ஆன்மீகம் சார்ந்து கற்றுக்கின கிளாஸாக இருக்கலாம், ஹிந்தி கிளாஸாக இருக்கலாம். ஆக மொத்தம் எல்லாமே குரு பகவான் தான், குரு தான். வித்தை சொல்லி கொடுக்கிறவர் அத்தனை பேரும் குரு பகவான் தான். இந்த குரு பகவானை கூட குரு என்ற ஸ்தானத்தில் உள்ளவர்களை நீங்கள் மதிக்க பழகிவிட்டால் மேஷ ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகுடம் சூடும் ஆண்டாக மாறப்போகிறது. ஆமா, ஆசைகளை கட்டுப்படுத்தினால், அலாவிதி இன்பங்களை கட்டுப்படுத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெற்றி மேல் வெற்றியாக சொல்லப்படுகிறது. மது, மாது, இன் மாமிசம் இவைகளை அளவோடு வைத்து கொண்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய ஆண்டு. அப்ப எதற்கெல்லாம் நமக்கு சாதகமாக இல்லையோ அதற்கெல்லாம் சாதகமாக மாறிக்கொள்ள வேண்டியது நம்மளுடைய ஆற்றல் கொண்டே செயல்பட வேண்டும்.
ஆன்மீகத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்ல வேண்டி வரும். ஆன்மீக சிந்தனையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். முதல்ல முதல்ல சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் எப்படி வரும்? ஒன்று ஆன்மீக நெறிமுறையோடு வரும், இல்லை குருவினுடைய தத்துவத்தில் இருந்து வரும். பிற பிறருடைய ஒரு கோட்பாடை எடுத்துக்கொண்டு நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவது மிக மிக இன் முக்கியமான சூழலாகும். அப்ப ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த கேது உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நடுவில் பல போராட்டங்களை ஏற்படுத்தும். ஆமாம், மனச்சஞ்சங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய மகன் உங்களுடைய சொல் பேச்சை கேட்பானா கண்டிப்பாக கேட்க மாட்டான். ஐந்தாம் இடத்தில் கேது காதலை கட் பண்ணும், பிரேக்கப் கொடுக்கும். உங்களுடைய காதல் உண்மையாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தால் தொடர்ச்சியாக அதன் மேல் பயணித்தால் உங்களுக்கு வெற்றி அடையும். ஆனால் ஐந்தாம் இடத்தில் வந்த கேது காதலை துண்டிப்பார். தெரிந்த நபர், அறிந்த நபர், நான்கு வருடமாக பயணித்திருக்கிறேன் அப்படின்னு வந்தா கூட இங்கே ஒரு மனச்சஞ்சலம் வந்தே தீரும். மகன் மகளுக்கிடையே உள்ள பாச போராட்டங்கள் இங்கே பிரிவினை போராட்டங்களாக வரும், கண்டிப்பாக நடக்கும். ஐந்தாம் இடத்தில் கேது இதை செய்யும். ஆன்மீக சோதனை நடக்கும். ஆன்மீக சோதனை, நீங்கள் சுய ஒழுக்கம் உள்ளவரா, உண்மையான ஆன்மீகவாதியா அல்லது போலி நபரா என்பதை சுட்டி காட்டி பகுத்தறிவாய்ந்து கொண்டு உங்களுக்கு வெளி உலகத்திற்கு உங்களை வெளிச்சம் போட்டு காட்டிவிடும். அதனால ஒரு பக்தி நெறியோடு இருந்தீங்கன்னா உண்மையா இருங்க, பசுத்தோல் போர்த்த புலியாக இருக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மேச ராசிக்கு நான் கைட்னஸ் கொடுக்குறேன். ஆமா, எந்தெந்த வகையில நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும்? உண்மையான ஆன்ம ஒழுக்கம், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில் உண்மை இருக்க வேண்டும். மாறி செய்றீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த கேது உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கிறார். மிகப்பெரிய ஒரு விஷயம், எல்லாமே கெட்டு போயிடும். பாக்கியத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டம் கெட்டு போயிடும். அப்ப என்ன பண்ணணும்? அதிர்ஷ்டம் வர வேண்டும் என்றால் ஆசைகளை கட்டுப்படுத்துங்கள், அளவோடு நடந்து கொள்ளுங்கள். ஆமா, மதம் சார்ந்த நண்பர்களுக்கு துரோகம் விளைவிக்காதீர்கள். ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த கேது மத பிரிவினையை கொடுக்கும். நான் என்ன கேஸ்டட்ல இருக்கேன், வான்னா கேஸ்டட்ல இருக்கான், இவங்கெல்லாம் ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு எந்த காலகட்டத்திலையும் யாரையும் நீங்க ஒதுக்காதீங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், எல்லோரும் சமம் அப்படின்ற ஒரு பாகுபாடோடு மேஷராசியினர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை கடப்போம் அப்படின்னு சொல்லப்பட வேண்டியது. பெண்களிடம் அதீத கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா மேஷ ராசிக்கு ஏழாம் இடத்தில் வரக்கூடிய பாவக அமைப்புகள் அத்தனையுமே இங்கே உங்களுடைய ஒழுக்க நெறிமுறையோடு செய்யக்கூடிய காரியங்களை எடுத்துரைக்கிறது. ஆமா, பெண்களை கண்களாக பாருங்கள், பெண்களை தெய்வமாக பாருங்கள். ஆமா, முக்கியமாக பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எந்த குடும்பத்தில் ஒரு மனைவி மதிக்கப்படுகிறாளோ அந்த குடும்பம் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைகிறது. இது இன்றளவும் வரலாற்று சான்றோடு அத்தனை வாழ்ந்து சென்ற அறிஞர்களும் எடுத்துரைத்த விஷயம்தான். அதனால மேஷ ராசியினர்களுக்கு பெண்களால் ஆபத்துகள் இருக்கிறது.
வரக்கூடிய கஸ்டமர் பெண்களாக இருந்தால் பணிவோடு நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஃபேஸ்புக், ட்விட்டர் எல்லா சிஸ்டம் பேசிக்காக கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் பெண்களோடு பழகும்போது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஆமாம், உங்களுடைய ஏழாம் இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பெண்ணால் மிகப்பெரிய ஒரு அசிங்கம், அவமானம், பெயர் கெடுதல், தன்னுடைய வாழ்நாளுடைய ஏற்றம் இறக்கப்படுதல் என்ற காரியம் நடக்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லப்படும். ஒரு நீண்ட நாள் நண்பன் மிகப்பெரிய ஒரு துரோகியாக மாறுவான். இந்த மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்கெங்கெல்லாம் நீங்கள் பாதுகாக்கப்படணும். பிஸ்னஸ் பண்ணுறவா எதிர்பாலினத்தர் கஸ்டமர்கிட்ட பாதுகாக்கப்படணும், எதிர்பாலினத்தர் கடன் வாங்குறவங்க கிட்ட பாதுகாக்கப்படணும், பெண்கள் கிட்ட பாதுகாக்கப்படணும், பார்ட்னர் கிட்ட கவனமாக இருக்கணும், டாக்குமெண்ட் ரைட்ஸில் கரெக்டாக இருக்கணும், எழுத்துப்பூர்வம் கையெழுத்து எல்லாமே சரியாக இருக்க வேண்டும். இந்த ராகு கேது குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஏழாம் இடம் மேஷ ராசிக்கு பாதிக்கப்படுகிறது. அதனால ரொம்ப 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 கவனம் வேண்டும் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் நான் கொடுக்குறேன். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மூன்று விதமான பெயர்ச்சிகளால் வரக்கூடிய பாசிட்டிவ், ஆமாம், உங்களுடைய சுய முயற்சி சுயம்புவாக முன்னேறப் போகிறீர்கள். ஆமாம், ஒன் மேன் ஆர்மி மாரி உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும். எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை இடமும் பார்த்து பார்த்து எடுத்து வைத்து உங்களுடைய வெற்றியை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். ஆமாம், ரொம்ப ரொம்ப கவனமாக வைக்க வேண்டும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற கிரகங்கள் எல்லாமே எப்பொழுது நம்மை வலைக்குள் வீழ்த்த வேண்டும் என்று ரெடியாக தயாராக இருக்கின்றன. ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றேன், பதினொன்னில் பாவி இருக்க பலம் அப்படின்னு சொல்லப்படும். பல வழிகளில் வருமானம் வரும், வரும் தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பதினோராம் இடம் பலமாக இருக்கிறது, நான் மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிறேன், எனக்கு பல வழிகளில் வருமானம் வருகிறது என்று வந்த வழி தெரியாமல் அந்த பணம் போய்விடக்கூடாது. அதனால்தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு எச்சரிக்கை நான் கொடுக்குறேன். ஆமாம், பதினொன்னில் ராகு, பன்னெண்டில் சனி பகவான் வரார். பன்னெண்டில் சனி பகவான் மோட்சஸ்தானத்துல போயிட்டு சனி பகவான் வரார். இல்லற சுகங்கள் இங்கே கெடும், கணவன் மனைவி அந்யோன்யங்கள் இங்கே பறிக்கப்படும் அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சுக்கணும். ஆமா, கணவன் மனைவி கிட்ட ஊடல் கூடல் ஆடல் பாடல் இதில் தடை தாமதங்கள் தான் வரும். இங்கே உங்களுடைய ஜாதகங்கள் நல்லபடியாகவும் சுயமாகவும் இருந்துவிட்டால் இந்த பிரிவினைகள் சுப பிரிவினையாக செல்லும். இல்லை என்றால் தாம்பத்திய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு விதிக்க வேண்டியிருக்கும். ஆமா, இரண்டு திசைகளில் செல்லக்கூடிய விஷயங்கள் ஒரே திசையாக சென்றால் மட்டும்தான் வழிப்பாதையை செல்ல முடியும். ஒவ்வொருவரும் ஒரு ஒரு திசையை சென்றால் அங்கே பாதைகள் இருக்காது, போகிற இடமும் தெரியாது சென்றுவிடும். அதனால உங்களுடைய மனைவியை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மனைவியினுடைய ஆலோசனையை கேட்டு இந்த வருடத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தை துவக்குங்கள். அப்படிதான் ரொம்ப ரொம்ப கவனம், எதிர்பாலினத்தவரிடம் கவனம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றேன். மேஷ ராசியினருக்கு தொழில் சார்ந்த அமைப்புகள் எப்பொழுதுமே என்ன பண்ணலாம்? மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், தொழிலுக்கு உண்டான அதிபதி சனி பகவான். இப்போ மேஷ ராசிக்கு எப்பயுமே என்ன பண்ணும்? தொழில் போராட்டமாகவே இருக்கும். ஆனால் அந்த போராட்டத்தை நீங்கள் வெற்றி பெறப்போகிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய தொழில் அதி மேல் மேலும் வளரப்போகிறது. ஆமா, சனி பகவான் அந்த பாவகத்திலிருந்து விடுதலையாகி காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அற்புதமான ஒரு இடங்கள். பல ஆயிரம் வருடங்களுக்கு செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறது என்றால் அது உங்களுடைய தலைமுறை, அடுத்த தலைமுறை, அதுக்கடுத்த தலைமுறைகளுக்கு அந்த வீடுகள் கொண்டு செல்லப்படும். ஆமாம், யாங் யார் யார் வீட்டில் நீங்கள் வருகை செலுத்துகிறீர்களோ, யார் வீட்டுக்கு போயிட்டு வரீங்களோ அந்த வீடுகள் நல்ல ஆரோக்கியமாகவும் அனுகிரகமாகவும் வருமானம் உள்ள வீடாகவும் மாறும். அதுபோல் நீங்கள் செய்யக்கூடிய அலுவலகங்கள் கூட மிகப்பெரிய அளவில் வருமானம் வரக்கூடிய அலுவலகங்களாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாறும். இந்த பன்னெண்டாம் இடத்தில் வரக்கூடிய சனியார். அதே நேரத்தில் மேஷ ராசிக்கு இது ஏழரை சனி ஆரம்பம், விரயச்சனி ஆரம்பம். இந்த விரயத்தை எல்லாம் எப்படி நீங்கள் கட்டுக்கோப்பாக கற்றுக்கொள்வது அப்படின்ற ஒரு யுக்தியை நீங்கள் கையாள வேண்டும். ஆமாம், விரய சனிக்கு எப்படி சொல்லுவாங்க, கொஞ்சம் அறிவாளித்தனமாக யோசிப்பாங்க. நான் வீடு வாங்கிட்டேன், நான் இடம் வாங்கிட்டேன், நான் கார் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சனி பகவான் நினைத்தால் தான் மட்டும் உங்களுக்கு வாழ்வு. எங்க நீங்க இந்த கர்மாக்களை உங்களுடைய புத்தியால் மாற்றி செய்ய முடியும் என்று நீங்கள் கணக்கு போட்டீர்களானால் மேலே இருக்கிறவன் ஒரு கணக்கு போட்டு விடுவான். அதனால சனி பகவானிடம் செல்லும் பொழுது மட்டும் மிக மிக கவனமாக செல்ல வேண்டும். உங்களுடைய ஐம்புலன்களையும் அடக்கி அறநெறியோடு வாழ்ந்து சனி பகவானுடைய இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்தை நீங்கள் கடந்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். யாரையும் இகழ்த்தி பேசாதீர்கள், அகிழ்த்தி வளராதீர்கள். ஆமா, தனி மனித ஒழுக்கம் மிக மிக முக்கியம். பிற மனிதனுடைய வாழ்க்கை நமக்கும் முக்கியம். அடுத்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும், நாமும் நன்றாக இருப்போம் என்ற கொள்கையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மேஷ ராசி கடைபிடித்தால் மிக மிக வெற்றி, ஆரோக்கியமாக இருக்கும். வாழ்க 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 வாழ்க.